சித்தர்கள் வகுத்துரைத்த அஷ்டமா சித்துக்களுள் ஒரு சில கலைகள் சொல்லும் செய்திகள் என்னவென்றால், ஆதிவாரத்தன்று அனுச நட்சத்திரம் சேரக்கூடிய வேளையில் மிருத சஞ்சீவி கொடிக்கு நவபாசனத்தின் மூலமாக ஆறாவை தூண்டி கொடியினை சாப்பிட்டால் உடலின் பலம் அதிகமாக கூடும். அதாவது ஆரத்தின் விட்டத்தினை ஒரு ஐம்பது அடி தூரத்திற்கு மிருத சஞ்சீவி கொடிக்கு தூண்டினால் தூண்டிய கொடியை உண்ணும் மனிதர்க்கு ஒரு மாட்டுடைய பலம் ஏற்படும். அதே போல அந்த மிருத சஞ்சீவி கொடிக்கு ஒரு ஐநூறு அடிக்கு ஆறாவை தூண்டி அந்த மிருத சஞ்சீவி கொடியை சாப்பிட்டு வந்தால் ஒரு யானை பலம் பெறலாம். இவ்வாறு நம் முன்னோர்கள் எல்லாம் மாட்டுடைய பலத்தை பெறும்போது பரிசோதிப்பதற்காக ஒரு மாட்டை அடக்கி பரிசோதனை செய்தார்கள். அதுவே இந்நாளில் மாடுபிடி விளையாட்டாய் ஜல்லிக்கட்டாய் மாறி நிற்கிறது. அதே போலத்தான் ஆரத்தின் விட்டத்தை எந்த அளவிற்கு அந்த மிருத சஞ்சீவி கொடியை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு பலத்தின் அளவு மாறுபடும். ஆரத்தின் விட்டத்தினை கூட்டும் பொழுது குறிப்பிட்ட அளவு கூட்டும் பொழுது ஒரு யானை பலம் ஏற்படும். இன்னும் அதிகமாக கூட்டும் பொழுது நூறு யானை பலம் பெறலாம். இவ்வாறு ஒரு மனிதனின் பலத்தை கூட்ட கூட்ட மிருத சஞ்சினுடைய ஆரத்தை கூட்டும் பொழுது மனிதர்களுடைய பலம் கூடும் என்பது சித்தர்கள் வகுத்தறிந்த கணக்காகும். மேலும் நம் முன்னோர்கள் கோவில்கள் கட்டும் பொழுது கோவில் பணி செய்பவர்களுக்கு இவ்வாறு மிருத சஞ்சீவி கொடிக்கு ஆரத்தின் விட்டத்தின் அளவை கூட்டி அந்த கொடியை சாப்பிட வைத்து அந்த கோவில் பணி செய்பவர்களுக்கு பலத்தை கூட்டி பெரிய கற்களை உருட்டுவதற்கும் பெரட்டுவதற்கும் அதை தூக்குவதற்கும் அதை கட்டுவதற்கும் பலம் கூட்டிய மனிதர்களை பயன்படுத்திதான் கட்டினார்கள். இவ்வாறு அரிய செய்திகளை சொல்லும் ஓலைச்சுவடிகளை படிக்க வேண்டுமென்றால் தமிழ் மொழி தெரிய வேண்டும்.